நிவாரண நிதி தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அனைத்து கட்சி எம்பிக்கள் நேரில் சந்திக்க நேரம் கேட்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள பாதிப்பால் சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களும், அதீத கனமழையால் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பாதிப்புக்குள்ளான பகுதிகளை மத்திய குழுவினர், மத்திய அமைச்சர்கள் பார்வையிட்டு சென்ற பின்னரும் தமிழகத்திற்கு நிவாரண நிதி ஒதுக்கப்படவில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். சீரமைப்பு மற்றும் நிவாரண பணிகளுக்காக தமிழக அரசு சார்பில் இதுவரை இரண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். வெள்ள நிவாரண தொகையை உடனடியாக வழங்க கோரி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க அனைத்து கட்சி எம்பிக்கள் நேரம் கேட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக அரசு கோரியுள்ள முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு கோடி ரூபாயை வழங்குமாறு எம்பிக்கள் அமித்ஷாவிடம் வலியுறுத்த உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.